வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் டாபிக் விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்ப்பதற்கு வெகுளி போல் இருந்தாலும் எடுக்கும் காரியங்களை சிறப்புடன் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்ட விருச்சக ராசி நேயர்களே, செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இயற்கையிலே எதிலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய சுபாவம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று யாராலும் யூகிக்க முடியாத அளவிற்கு தனித்திறமையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு நாலில் சஞ்சரித்து அஷ்டமத்த சனி நடக்க இருப்பதால் சுலபமாக முடிய வேண்டிய காரியங்கள் தாமதமாகும். தேவையற்ற அலைச்சல் காரணமாக உங்களது ஓய்வு நேரம் குறையும். வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். அசையும் அசையா சொத்து வகையில் தேவையற்ற வீண் செலவுகள் உண்டாகும். சர்ப்ப கிரகம், சாயா கிரகம் என வர்ணிக்கக்கூடிய ராகு உங்கள் ராசிக்கு ஐந்திலும் கேது பதினொன்னிலும் சஞ்சாரம் செய்வதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது, உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. இயற்கை உணவுகளை உட்கொள்வதன் மூலம் ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்கும். ஒரு சில எதிர்பாராத உதவிகள் கிடைத்து உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும் என்றாலும் பேச்சில் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது மிக நல்லது. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பங்காளியிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் ஒவ்வொரு விஷயத்திலும் சற்று முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. ஆண்டுகோள் என வர்ணிக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு ரூண ரோகஸ்தானமான ஆறாம் வீட்டில் வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய சஞ்சாரம் செய்வதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் நான்கு மாத காலங்கள் பொருளாதார நிலையில் ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதால் நீங்கள் சற்று சிக்கனத்தோடு இருப்பது மிகவும் நல்லது. ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்து கொண்டு சூழலுக்கு தகுந்தவாறு நிலைமையை சமாளித்துவிட்டால் நீங்கள் ஒரு உயர்வான நிலையினை எட்ட முடியும். முதல் நான்கு மாத காலங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையோடு இருந்தால் அதன் பிறகு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பொன்னவன் என போற்றக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் அனுகூலமாக சஞ்சாரம் செய்கிற போது எல்லா வகையிலும் ஏற்ற மிகுந்த பலன்கள் ஏற்படும். உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். மங்களகரமான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்ச்சிகள் அரங்கேறும். தொழில் வியாபாரத்தில் ஆண்டின் தொடக்கத்தில் சில நெருக்கடிகள் இருந்தாலும் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மே மாதத்திற்கு பிறகு ஒரு நல்ல முன்னேற்றம், அதிகப்படியான லாபங்களை ஈட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இல்லாவிட்டாலும் நீங்கள் சாதுரியமாக செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி சுமை இருந்தாலும் உங்கள் உழைப்பிற்கான பலனை நீங்கள் பெறுவீர்கள். சக ஊழியர்கள் உள்ள சில இடையூறுகளை உங்களால் ஏற்படுத்தினாலும் அதிகாரிகளின் ஆதரவு சிறப்பாக இருக்கும் என்பதால் நீங்கள் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். அதிக வேலைப்பளு காரணமாக அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கான ஆதாயங்களை நீங்கள் பெற முடியும். பணி நிமித்தமான அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆண்டின் பிற்பாதியில் நீங்கள் ஒரு கௌரவ நிலையை எட்டக்கூடிய போ யோகம் உண்டு உங்களுக்கு உண்டு. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இவ்வாண்டில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி ஒன்று கிடைக்கும். கூட்டாளிகள் மூலமாக ஆதாயங்கள் கிடைத்து ஒரு நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய யோகமும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள் ராசிக்கு இரண்டில் செவ்வாய், நாலில் சனி, ஆறில் குரு சஞ்சரிப்பதால் எதிலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நேரமாகும். ஆரோக்கிய ரீதியாக மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக இருக்கும். சுக்கிரன் ஜென்ம ராசியிலும் மாத பிற்பாதியில் மூன்றில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத உதவிகள் சில கிடைக்கும். உத்தியோகத்தில் தங்கள் பணியை செய்து முடிப்பதில் சற்று இடையூறுகளை சந்திக்க நேர்ந்தாலும் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிட்டும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உத்தமம். நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது மிகவும் நல்லது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை மாத முற்பாதியில் மூன்றில் சூரியன் ஐந்தாம் தேதி மற்றும் மூன்றாம் செவ்வாயில் சஞ்சரிப்பதில் நீங்கள் எடுக்கும் முயற்சியில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். குரு ஆறில் இருப்பதால் பண விஷயத்தில் சற்று சிக்கனமாக இருப்பது நல்லது. உடல் பாதிப்பு அப்போது கண்டிப்பாக சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். ஆகையால் நீங்கள் வெளியே ஹோட்டல் இந்த வச்சு போன்றவற்றை சாப்பிடுவதை மிகவும் தவிர்ப்பது மிகவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகவும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொண்டால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகத்தில் வேலைப்பளு சற்று அதிகரித்தாலும் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மற்றும் விஷ்ணு வழிபாடு மேற்கொள்வது நல்லது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை ம உங்கள் ராசிக்கு மாத முற்பாதியில் மூன்றில் செவ்வாய் சஞ்சரிப்பதாலும் லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதாலும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். சூரியன் சனி நாளில் இருப்பதால் வீண் அலைச்சல், ஆரோக்கிய பாதிப்புகள் இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் இருந்தாலும் நெருங்கியவர் வகையில் உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் சிந்தித்து செயல்பட்டால் நற்பலன்களை அடைய முடியும். கூட்டாளிகளின் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகப்படியாக இருப்பதால் நிதானமாக செயல்படுவது உத்தமம். தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஐந்தில் சுக்கிரன், மாத பிற்பாதியில் ஆறில் சூரியன் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் சனி நாளில் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. உங்களுடைய வேலையில் மட்டும் கண்ணும் கருத்துமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகரித்தாலும் திறம்பட செயல்பட்டு உயர் அதிகாரிகளின் பாராட்டுத்தலை பெற முடியும். தொழில் வியாபாரம் லாபம் தரும். முருகரையும் பெருமாளையும் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு மாதம் முற்பாதியில் ஆறில் சூரியன், ஏழில் குரு, பதினொன்னில் கேது சந்திப்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் குடும்பத்தில் கைகூடும். பணவரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும். ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் குறைந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்களால் அனுகூலம் கிடைக்கும். உத்தியோகத்தர் தங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்தினால் தேவையற்ற பிரச்சனைகளை குறைத்து கொள்ள முடியும். ராகு காலங்களில் நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது நல்லது.
ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஏழில் சஞ்சரித்தாலும் பதினொன்றில் கேது சஞ்சரிப்பதாலும் மாத முற்பாதியில் நீங்கள் ஏழில் புதன் சுக்கிரன் சஞ்சரித்தாலும் உங்களின் பொருளாதார நிலை சிறப்பாக இருந்து சகல சௌபாக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியன் ஏழு எட்டில் சஞ்சரிப்பதால் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது, ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது மிகவும் சிறப்பு. உத்தியோகத்தில் வேலைப்பளு குறையும். தொழில் வியாபாரம் செய்வோருக்கு வேலையாட்கள் ஆதரவாக செயல்படுவதால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். சிவன் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது நல்லது. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஏழில் குரு, பதினொன்னில் கேது சஞ்சரிப்பதும் மாதம் முற்பாதில் ஆறில் செவ்வாய் மற்றும் சஞ்சரிப்பதும் சிறப்பாக அமைப்பு என்பதால் மறக்க முடியாத இனிய நிகழ்வு நடைபெறும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதுடன் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொண்டால் அனுகூலங்களை உண்டாகும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகி நிம்மதி ஏற்படும். மாத முற்பாதியில் எட்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. சிவனை வழிபாடு செய்வது உத்தமம். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரை ஜென்ம ராசிக்கு ஏழில் குரு, ஒம்பது பத்தில் சூரியன், பத்து பதினொன்னில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் இருக்கும் இடத்தில் மதிப்பு மரியாதையும் மேலோங்கும். பணம் வரவுகளில் இருந்து தேக்க நிலை மாறி தாராளமாக தனவரவு உண்டாகும். புத்திர வழியில் மகிழ்ச்சி நிலவும். கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் லாபம் காண முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகள் தடையின்றி கண்டிப்பாக கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். அரசு அதிகாரிகள் அனுகூலம் உண்டாகும். முருகரையும் விநாயகரையும் வழிபாடு செய்வது நல்லது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள் ராசிக்கு ஏழில் குரு, பதினொன்னில் சுக்கிரன், கேது, பத்து பதினொன்னில் சூரியன் சஞ்சரிப்பதால் நீண்ட நாட்களாக இருந்த தடங்கல்கள் எல்லாம் விலகி ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். தாராளமாக தனவரவுகள் உண்டாகும். சிலருக்கு பூர்வீக சொத்து விஷயங்களில் இருந்த வம்பு வழக்குகள் முடிவுக்கு வரும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு தேடி வரும். மறைமுக எதிர்பார்ப்புகள் விலகும். உத்தியோகஸ்தருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வுகள் கிடைக்கும். பணி நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அஷ்டம நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு லட்சுமியை வழிபாடு செய்வது மிகவும் உங்களுக்கு ஒரு உத்தமம். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு ஏழில் குரு, பதினொன்னில் கேது, மாத முற்பாதியில் பதினொன்னில் சூரியன் மற்றும் புதன் சஞ்சரிப்பதால் பணவரவுகள் சிறப்பாக இருந்து அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். கடன்களும் சற்று குறையும். சனி நாளில் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் போட்டி பொறாமைகளை சமாளித்து நல்ல லாபத்தினை அடைவீர்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவதால் அபிவிருத்தியும் பெருகும். உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் உதவு உங்கள் உத உயர் பதவிகள் தாமதப்பட்டாலும் பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். துர்க்கை அம்மனையும் மகாவிஷ்ணுவையும் இந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வழிபட்டால் உங்களுக்கு ஒரு ஏற்ற மிகுந்த மாதமாக இது இருக்கும்.
நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு நாலில் சனி, பன்னெண்டு மற்றும் ஒன்றில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய நிலை உருவாகும். ஆரோக்கிய ரீதியாக பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுகள் ஏற்படுத்தும். முன்கோபத்தை குறைத்து கொண்டு பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குரு வக்ரகதியில் இருப்பதால் பண விஷயத்தில் சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் வேலைப்பளு கூடுதலாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் போட்டிகள் பொறாமைகள் கைநழுவி போகும். கூட்டாளிகளையும் தொழிலாளர்களையும் அனுசரித்து செல்வது நல்லது. சிவனையும் முருகரையும் வழிபாடு செய்வது உத்தமம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரை ஜென்ம ராசி ரெண்டில் சூரியன், நாலில் சனி சஞ்சரிப்பதால் எதிலும் பொறுமையோடு செயல்பட வேண்டிய நேரமாகும். நெருங்கியவர்களால் நிம்மதி குறைவு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்கள் போட்டாவது வெற்றியினை பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தப்படும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் அடிக்கடி மேற்கொள்ளும் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். முருகனையும் அம்மனையும் நீங்கள் வழிபாடு செய்வது உத்தமம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கும் எண்கள் ஒன்று, இரண்டு, மூன்று. உங்கள் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். உங்கள் அதிர்ஷ்ட கிழமை செவ்வாய் மற்றும் வியாழன். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.